ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குணமாற தின தியானம் என்ற நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களை சந்திப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் நாம் மடங்கடிக்கப்பட்டவர்களை கர்த்தர் தூக்கி விடுகிறார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நாமும் மடங்கடிக்கப்பட்டவர்களை எப்படி தூக்கி விடலாம் என்று சொல்லி நாம் இன்றைக்கு தியானிக்க போகிறோம். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 61ஆம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவர் என்மேல் இருக்கிறார். சிறுமைப்பட்டவர்களுக்கு சுவிசேஷத்தை அறிவிக்க கர்த்தர் என்னை அபிஷேகம் பண்ணினார். இருதயம் நொறுங்குண்டவர்களுக்கு காயம் கட்டுதலையும் சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையும் கட்டுண்டவர்களுக்கு கட்டவிழ்த்தலையும் கூறவும்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, மடங்கடிக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் சிறைப்படுத்தப்பட்டவர்கள் என்று சொல்லி நாம் சொல்லலாம். ஒரு மனிதன் சிறையில் இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அவன் தன்னைத்தானே விடுவித்துக் கொள்ள முடியாது. அதுபோல இந்த உலகத்திலே அநேகர் பலவிதமான பாவ செயல்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள். பலவிதமான உபத்திரவங்களிலே சிக்கி விடுதலை பெற முடியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு நாம் வழியை சொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்பி இந்த உலகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன் என்று சொல்லி. ஆண்டவர் எப்படி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கிவிட்டாரோ அதுபோல நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நாம் மடங்கடிக்கப்பட்டு கிடக்கிறவர்களை, சிறைப்பட்டு கிடக்கிறவர்களை அதிலிருந்து வெளியே வருவதற்கு ஆலோசனைகளை சொல்ல வேண்டும், அறிவுரைகளை சொல்ல வேண்டும், இயேசுவின் வழியை அவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொல்லி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே 35ஆம் அதிகாரம் 3வது வசனத்தை நாம் வாசிப்போம் என்று சொன்னால்,
தளர்ந்த கைகளை திடப்படுத்தி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்துங்கள்.
இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, தளர்ந்த கைகளை நாம் என்ன செய்ய வேண்டுமா, திடப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். தள்ளாடுகிற முழங்கால்களை நாம் பலப்படுத்த வேண்டும் என்று சொல்லி சொல்லுகிறார். நாம் இங்கே உலகத்துல நம்ம பார்க்கிறோம், சரீரத்திலே சில பலவீனங்கள் வரும்போது நாம் மருத்துவர்களை சந்தித்து சில ஆலோசனைகளை நாம் கேட்கிறோம். நம்முடைய சரீரத்தை அந்த மருத்துவர் பரிசோதனை செய்து பார்த்து அதிலே என்னென்ன சத்து குறைபாடுகள் இருக்கிறதோ அந்த சத்துள்ள காய்கறிகளை, பழங்களை சாப்பிடும்படி நமக்கு அறிவுரை சொல்லுகிறார். அதே போல அந்த சத்துள்ள மாத்திரைகளை பரிந்துரை செய்து அவர் என்ன செய்கிறார், நமக்கு அதை நாம் கடைபிடிக்க சொல்லி சொல்லுகிறார். அதுபோலதான் ஆண்டவரும் கூட நாம் பலப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் சரியான முறையிலே விழுந்து போகாமல் எழும்பி நிற்க வேண்டும் என்று சொன்னால் சில வசனங்களை நாம் கடைபிடிக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். ஆகையினாலே இந்த வேத புத்தகத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கிவிட்டார் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால், சமாரியா பெண் விபச்சாரத்திலே அவள் சிக்கி வெளியே வர முடியாதபடி அவள் தவித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த சகோதரியை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சந்திக்கிறார். அங்கே அவளை சந்திப்பதற்காக சமாரியா என்கிறதான அந்த நாட்டுக்கே அவர் அங்கே போகிறார். அங்கே போய் ஒரு கிணத்தின் அருகிலே அவர் உட்கார்ந்து இருக்கிறார். அப்பொழுது அந்த பெண் தண்ணீர் மொள்ளுவதற்காக அங்கே வருகிறார். அந்த விபச்சார பாவத்திலிருந்து அந்த சகோதரியை வெளியே வருவதற்கு ஆலோசனை சொல்வதற்காக அவர் அங்கே சென்று உட்கார்ந்து இருக்கிறார். அப்பொழுது அந்த ஸ்திரீயை பார்த்து தண்ணீர் கேட்கிறார். தண்ணீர் கேட்கும் போது அந்த பெண் சொல்லுகிறார், நீங்க யூதரா இருக்கிறீங்க, நாங்க சமாரியரா இருக்கிறோம், எங்க கிட்ட எல்லாம் நீங்க தண்ணி வாங்கி குடிக்க கூடாது, அது சரியில்லையே, நாங்க கீழ் ஜாதியே என்று சொல்லி சொல்லுகிறார். அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த சகோதரிக்கு சொல்லுகிறார், இல்ல, உன்னிடத்திலே தண்ணீர் கேட்கிறவர் யார் என்று நீ அறிந்திருந்தால் அவரிடத்திலே நீ தண்ணீர் கேட்டிருப்பாய். நான் கொடுக்கிற தண்ணீர் மறுபடியும் உனக்கு தாகம் உண்டாகாதபடி அது ஜீவ தண்ணீராக இருக்கும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அதாவது அந்த பெண் ஏன் விபச்சாரத்துக்கு அவள் வந்தாள் என்று சொன்னால், அவள் அன்பை தேடி தேடி அவள் சென்றாள். முதலாவது ஒரு திருமணம் செய்தால் அந்த கணவனும் அவளுடைய சரீரத்தை நேசித்தானே தவிர அவளுடைய மனதை அவன் புரிந்து கொண்டு அதற்கேற்றார் போல அவன் அவளிடத்திலே அன்பாக இல்லை. இப்படி ஒவ்வொரு புருஷனாய் அவர் விவாகரத்து செய்துவிட்டு ஆறாவதாக ஒருவனோடு திருமணம் செய்து கொள்ளாமலே அவள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள். ஏனென்றால் உண்மையான அன்பு என்ன என்று அவளுக்கு இந்த உலகத்திலே காண்பிக்கும்படி ஆண்டவர் இயேசு அந்த சகோதரியிடத்திலே இந்த ஆலோசனைகளை அவர் சொன்னார். அப்பொழுது உண்மையான அன்பு இயேசுவினிடத்தில் தான் இருக்கிறது. இந்த உலகத்திலே இருக்கிற மனிதனிடத்திலே நாம் தேடுகிற அன்பு கிடைக்காது என்பதை அவள் புரிந்து கொண்டு அந்த விபச்சார தொழிலை விட்டு அவள் வெளியே வந்தாள் என்று சொல்லி நாம் அங்கே பார்க்க முடியும். அதே போல குடிவெறியிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களை ஆண்டவர் விடுதலையாக்குவதற்காக, குடிவெறியிலே மடங்கடிக்கப்பட்டு கிடக்கிறவர்களை விடுதலையாக்குவதற்காக சங்கீத 75வது சங்கீதத்திலே 8வது வசனத்திலே நாம் வாசித்தோம் என்று சொன்னால், அங்கே ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை பாவத்துக்கு வரக்கூடிய தண்டனை என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அதிலிருந்து வார்க்கிற கலங்கி பொங்குகிற மதுபானத்தினால் நிறைந்த பாத்திரம் கர்த்தருடைய கையில் இருக்கிறது. அதிலிருந்து வார்க்கிறார். பூமியிலுள்ள துன்மார்க்கர் யாவரும் அதன் வண்டல்களை உறிஞ்சி குடிப்பார்கள்.
இங்கே நாம் பார்க்கிறோம், ஒரு மனிதன் குடியிலிருந்து விடுதலை பெற முடியாமல் இருக்கிறான் என்று சொன்னால் அவனுக்கு சாராயத்தை கொடுக்காம தடுத்து நிறுத்துகிறதோ அல்லது அவனுக்கு அதற்கு வழி இல்லாமல் செய்வதோ இல்லை. எப்படிதான் ஒரு மனிதனுக்கு இந்த சாராயம் கிடைக்காமல் பண்ணாலும் அவன் எங்கேயாவது தேடி போய் குடிச்சிட்டு வந்துடுறான். யார்ட்டையாவது கெஞ்சி பிச்சை எடுத்து கூட அந்த மாதிரி குடிக்கிறவர்களை நாம் பார்க்க முடிகிறது. ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், அது கடவுள் கொடுத்த தண்டனை என்று சொல்லி. யாரெல்லாம் தவறான பாதையில் நடக்கிறார்களோ அவர்களுக்கு ஆண்டவர் கொடுத்த தண்டனை என்று சொல்லி இருக்கிறது. அப்போ குடிவெறியிலே சிக்கி தவிக்கிறவர்களுக்கு நாம் என்ன ஆலோசனை சொல்லலாம் என்று சொன்னால், அவன் செய்கிற தவறான வழிகளை விட்டு, அவன் போகிற வழியை விட்டு திரும்பி ஆண்டவர் இயேசுனுடைய வழியிலே நடந்தால், ஆண்டவர் இயேசுவினிடத்திலே, ஆண்டவரே இந்த தண்டனையிலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று சொல்லி கேட்டால், ஒரு மனிதன் அந்த குடியிலிருந்து விடுதலை பெற முடியும். இயேசு விடுவிப்பார் என்று சொல்லி அவர்களுக்கு சொல்ல வேண்டியது இருக்கிறது. அடுத்ததாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால், இந்த உலகத்துல அதாவது பாவம், என்னென்ன பாவங்கள் இருக்கிறதோ அத்தனை பாவங்களையும் ஒரு மனிதன் செய்து அதிலே உழன்று கிடக்கிறான் என்று சொன்னால் அதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்கிறது. ரோமர் எழுதின நிருபத்திலே 1வது அதிகாரம் 28வது வசனத்திலே வாசிப்போம் என்று சொன்னால், பாவம் செய்கிறவர்களுக்கு, ஆண்டவரை விட்டு விலகிறவர்களுக்கு, ஆண்டவரை பற்றி கொண்டில்லாதவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
தேவனை அறியும் அறிவை பற்றி கொண்டிருக்க அவர்களுக்கு மனதில்லாதிருந்தபடியால் தகாதவைகளை செய்யும்படி தேவன் அவர்களை கேடான சிந்தைக்கு ஒப்புக் கொடுத்தார்.
இங்கே ஆண்டவர் இயேசுவை கடவுள் என்று அறிந்து அவருடைய வழியிலே நடக்காமல் இந்த உலக வழியிலே நடந்து கொண்டிருக்கிறவர்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற தண்டனை தான் எல்லா பாவங்களையும் செய்யும்படி அவனை கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையினாலே இந்த பாவங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நாம் எப்படி விடுதலையை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஆண்டவரால் நீ தண்டிக்கப்பட்டிருக்கிறாய், ஆண்டவர் இயேசுதான் வழியாயிருக்கிறார், ஆண்டவர் இயேசுதான் நமக்கு சத்தியமாயிருக்கிறார், ஜீவனாயிருக்கிறார், ஆண்டவர் இயேசுனுடைய வழியிலேதான் நமக்கு நன்மை இருக்கிறது என்று சொல்லி அறிந்து இயேசுவை பின்பற்றாமல் இந்த உலகத்தை பின்பற்றி போகிறவர்களுக்கு தான் ஆண்டவர் கேடான சிந்தையை கொடுத்து விடுகிறார். அதுக்கப்புறம் நீங்க பாத்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா அநியாயத்திலும் அவர்கள் தலையிட்டுக் கொள்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. அவர்கள் பொருளாசையிலே சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. விபச்சாரத்திலே சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. விக்கிரகாராதனையிலே சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. இப்படி பலவிதமான பாவங்களிலே அவர்கள் சிக்கிக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறது. ஆகையினாலே அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், இப்படி பாவத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நாம் ஆண்டவர் இயேசுனுடைய வழியை நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யோபுவையும் கூட, யோபு அப்படிப்பட்டவர்களை அவன் தூக்கிவிட்டான் என்று அவனுடைய நண்பர்கள் வந்து அங்கே சொல்லுகிறதை நாம் யோபுவின் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 3-4 வசனங்களை நாம் வாசிக்கும் போது அங்கே அவர்கள் சொல்லுகிறார்கள்.
இதோ, நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இளைத்த கைகளை திடப்படுத்தினீர். விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் நிற்கப்பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர்.
இங்கே அவருடைய நண்பர்கள் வந்து சொல்லுகிறார்கள் யோபுவினிடத்திலே, நீ விழுந்து கிடக்கிறவர்களை எல்லாம் தூக்கி விட்டாயே, அவர்களுக்கெல்லாம் நல்ல ஆலோசனைகளை அறிவுரைகள் சொன்னாயே, அவர்களெல்லாம் காப்பாற்றப்பட்டார்களே, இன்றைக்கு நீ இப்படி வேதனைப்படுகிறாயே என்று சொல்லி அங்கே அவர்கள் வந்து சொல்லுகிறார்கள். அன்பானவர்களே, யோபுவும் கூட மடங்கடிக்கப்பட்டவர்களை எல்லாம் அவன் தூக்கி விட்டிருக்கிறான். இயேசுவும் கூட பாவத்திலே கிடந்த அந்த ஸ்திரியை அந்த பாவத்திலிருந்து வெளியே வருவதற்கு அவர் உதவி செய்திருக்கிறார். ஆகையினாலே நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்திலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு நாம் சரியான ஆலோசனைகளை சொன்னால் போதும், ஆண்டவர் இயேசுவினுடைய அன்பை சொன்னால் போதும், ஆண்டவர் இயேசுவினுடைய ரட்சிப்பை அவர்களுக்கு சொன்னால் போதும், அவர்கள் அதிலிருந்து விடுதலை பெற முடியும். ஆகையினாலே 1 தெசலோனிக்கேயர் 5:14 நமக்கு இப்படித்தான் சொல்லுகிறது. நாம் அப்படிப்பட்டவர்களை தேற்ற வேண்டும், அப்படிப்பட்டவர்களை நாம் தாங்க வேண்டும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது.
மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள்.
இங்கே ஆண்டவர் நமக்கு சொல்லுவது என்னவென்று சொன்னால், இப்படி மடங்கடிக்கப்பட்டவர்களை நாம் முதலாவது தேற்ற வேண்டியதாயிருக்கிறது. மடங்கடிக்கப்பட்டவர்களை நாம் தாங்க வேண்டியதாயிருக்கிறது. ஆண்டவரும் கூட அந்த சமாரிய ஸ்திரீயை சந்தித்த போது, நீ இப்படி விபச்சாரம் பண்ணுகிறாயே, இது உனக்கு நியாயமா என்று சொல்லி ஆண்டவர் கேட்கவில்லை. எப்படியாவது அந்த பாவத்திலிருந்து அவள் வெளியே வர வேண்டும் என்று சொல்லி அவளுக்கு ஒரு உவமையின் மூலமாக அவள் செய்கிறது தவறு என்பதை அவர் அங்கே புரிய வைத்தார். அப்பொழுது அந்த சகோதரி அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றார். அதே போல யோபுவும் கூட அவன் அப்படித்தான் மடங்கடிக்கப்பட்டவர்களுக்கு அவன் ஆலோசனை சொன்னான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகினாலே பிரியமானவர்களே, நாமும் கூட இயேசுவை போல மடங்கடிக்கப்பட்டு கிடக்கிறவர்களுக்கு நாம் அறிவுரைகளை சொல்லி அவர்களை அன்பாய் நேசித்து அவர்களை தேற்றி அவர்களை அரவணைத்து அவர்களை தாங்கி அவர்களுக்கு அறிவுரை சொல்லுவோம். நிச்சயமாக அந்த அறிவுரைகளை அவர்கள் கேட்பார்கள். நாம் போன உடனே நீ செய்யறது பாவம், நீ எப்படி நல்லா இருக்க முடியும், இப்படியெல்லாம் பேசணும் அப்படின்னு சொன்னா அவன் நாம் சொல்லுகிற அந்த அறிவுரைகளை கேட்க மாட்டான். ஆகையினாலே இயேசுவை போல யோபுவை போல நாம் அறிவுரைகளை சொல்லி அவர்களை விடுவிப்போம். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல வேளைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இப்பொழுதும் மடங்கடிக்கப்பட்டவர்களை நீர் தூக்கிவிட்டீர் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். அதே போல நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே ஆண்டவரே தேவரீர் உம்மை போல யாரெல்லாம் பாவ செயல்களிலே ஈடுபட்டு கிடக்கிறார்களோ அவர்களையெல்லாம் தூக்கி விடுவதற்கு உம்முடைய சத்தியத்தை சொல்லி உம்முடைய வழியை அவர்களுக்கு போதித்து அவர்களை அதிலிருந்து விடுதலை பெற ஆண்டவரே உதவி செய்ய எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா. யோபு ஆண்டவரே மடங்கடிக்கப்பட்டவர்களை அவன் தன்னுடைய ஆலோசனையினாலே அவர்களை தூக்கிவிட்டான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். நாங்களும் கூட ஆண்டவரே தீய பழக்க வழக்கங்களிலே சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வருவதற்கான நல்ல ஆலோசனைகளை இந்த வேதத்திலிருந்து நாங்கள் சொல்ல எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.